நடப்பு சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஒரு ஒற்றுமையை பார்த்தீர்களா? கவனிக்காவிட்டால் மீண்டும் கண்ணை கசக்கி மூளையை பிழிந்து யோசித்து பாருங்கள். இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி அரையிறுதிக்கு தகுதி பெற்ற அணிகள் அத்தனையிலும் ஒரு ஒற்றுமை இருப்பதை உணர்ந்திருப்பீர்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து ஆகிய அணிகள் லீக் ஆட்டத்திலேயே போட்டியை விட்டு வெளியேறி நடையை கட்டிவிட்டன. அரையிறுதிக்கு தகுதி பெற்றது இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் மற்றும் இங்கிலாந்து ஆகியவைதான். இதில் 3 அணிகள் ஆசிய அணிகள். இங்கிலாந்து மண்ணில் ஆசிய அணிகள் இப்படி ஆதிக்கம் செலுத்தியது முதல் சாதனை. நம்மூர் போல அங்கு பந்து சுழல்வதில்லை. எனவே சுழற்பந்து வீச்சாளர்கள் பாடு பெரும் பாடு. ஆசிய அணிகள் பெரிதும் நம்புவதோ சுழற்பந்து வீச்சாளர்களைத்தான். ஆனால் அங்கு போனால் அது ஈடுபடாது. அதே போல நம்மவர்கள் ஸ்பின்னுக்கு எதிராக சிறப்பாக பேட் செய்வார்கள். ஆனால் இங்கிலாந்து பிச்சுகளில் வேகப்பந்து எடுபடும் என்பதால் பெரும் திண்டாட்டமாகிவிடும். ஆனால் இது பழைய கதை. இம்முறை ஆசிய அணிகள் பட்டையை கிளப்பி வருகின்றன. இப்போது விஷயத்திற்கு வருவோம். அரையிறுதிக்கு தகுதி பெற்ற 4 அணிகளிலும் பாரம்பரிய ஒரு ஒற்றுமை உள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் நகைச்சுவையாக ஒரு விஷயம் ரவுண்டு வருகிறது. ஒரே நாட்டிலிருந்து பிரிந்த 3 நாடுகள் இந்த தொடரின் அரையிறுதியில் ஆடுகின்றன. அந்த நாட்டிற்கு சுதந்திரம் கொடுத்த நாடும் அரையிறுதியில் ஆடுகிறது. இதுதான் அந்த ஃபேமஸ் டயலாக். இங்கிலாந்து தான் இந்தியாவிற்கு 1947ல் சுதந்திரம் அளித்தது. அப்போது பாகிஸ்தான் என்ற நாடும் உருவாக்கப்பட்டது. அப்போது இப்போதைய வங்கதேசம் கிழக்கு பாகிஸ்தான் என்ற பெயரில் பாகிஸ்தானோடு இருந்தது. ஆனால் இந்திய பிரதமராக இந்திரா காந்தி பதவி வகித்த காலத்தில் வங்கதேசம் தனி நாடாக மாற உறுதுணை புரிந்தார். இப்போது புரிகிறதா ஏன் இப்படி மெசேஜ் சுற்றுகிறது என்று? இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.